பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். சந்தோஷம் இல்லாமல், மகிழ்ச்சி இல்லாமல் ஒவ்வொரு நாட்களையும் துக்க முகத்தோடே நடத்தி கொண்டிருக்கிற அநேக ஜனங்கள் உண்டு. என்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் துக்கத்தை தான் பார்த்து கொண்டிருக்க வேண்டுமா? தீங்குகள் அநேகம் என்னுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவோ பிரயாசப்படுகிறேன், ஆனாலும் எனக்குள் ஒரு விடுதலை வரவில்லையே என்று தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்கிற அநேக ஜனங்கள் உண்டு. எப்பொழுதும் பிரச்சனை, எப்பொழுதும் பாடுகள், துக்கங்கள், கவலைகள், கண்ணீரோடு இருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. ஆண்டவர் அந்த ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்கு கொடுக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், செப்பனியா 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, இனி தீங்கை காணாதிருப்பாய். ஆண்டவர் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னுடைய குடும்பத்தில் இத்தனை ஆண்டுகளாய் பல தீங்குகள் வந்திருக்கலாம், பல பொல்லாங்கனுடைய கிரியைகள் உங்கள் குடும்பத்தில் வந்திருக்கலாம், சத்ருவானுடைய அதிகாரத்துக்குள் நீங்கள் அடிமைப்பட்டிருக்கலாம். ஆண்டவர் அவர்களை பார்த்து சொல்லுகிறார், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். உன்னை தேடி வந்த தீங்குகள் எல்லாம் முற்றிலுமாய் மாறி போகும். அது உன் வழியாய் கடந்து வருவதில்லை. இந்த வீடு பாழாய் கிடக்கும் போது அநேக சத்துருக்கள் வீட்டுக்குள் குடிபுகுந்து வீட்டை ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய அந்தகார இருளின் ஆதிக்கங்கள் எல்லாம் குடும்பங்களை விட்டு வெளியேறி போகும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், உன்னுடைய ஆக்கினைகளை எல்லாம் நான் அகற்றுவேன். எத்தனை பேர் ஏக்கத்தோடு, பாரத்தோடு, கஷ்டத்தோடு, என்னுடைய இந்த கஷ்டம் என்னைக்கு மாறும், என்னுடைய இந்த கவலை என்னைக்கு மாறும்னு சொல்லி அநேக நாட்கள் தேவ சமூகமும் வீடுமாய் வரத்து போக்குமாய் இருந்த உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் ஆக்கினைகளை நான் அகற்றுவேன், உன் சத்துருக்களை நான் விலக்குவேன்.
எந்த சத்ருவும் உன்மேல் கை போடாதபடிக்கு நான் உன்னை வேலியடைத்து பாதுகாப்பேன். உன்னுடைய மேன்மைக்கு விரோதமாய், வளர்ச்சிக்கு விரோதமாய் தடை பண்ணி வைத்திருக்கக்கூடிய அந்த சத்ருவின் கிரியைகளை எல்லாம் நான் விலக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறதுனால இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். நாம் யாருடைய நடுவில் வாசம் பண்ணுகிறோம் என்றால், நம்மை சிருஷ்டித்த இயேசு கிறிஸ்துவானவருடைய நடுவில் நாம் வாசம் பண்ணுகிறதுனால அவர் நமக்கு தீங்கை உண்டு பண்ணுவதில்லை. அவர் தீங்கிலிருந்து நம்மை பாதுகாப்பார். கடன் பிரச்சனையிலிருந்து உன்னை விடுவிப்பார். வியாதியிலிருந்து உனக்கு சுகம் தருவார். என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன போராட்டங்களோடு நீங்கள் இருக்கிறீர்களோ அதிலிருந்து தேவன் உங்களை விடுவித்து உங்களை பாதுகாத்து இனி எந்த தீங்கும் உங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு தேவன் வேலி அடைத்து பாதுகாத்து கொள்வார். அவரைத்தான் நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். விசுவாசத்தோடு எத்தனை பேர், ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்குத்தான், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று சொன்னீங்களே ஆண்டவரே, என்னுடைய குடும்பத்தில் அநேக தீங்குகள் வந்துவிட்டன, நான் பலன் இழந்து பலனற்றவனாய் பலனற்றவளாய் நான் இருக்கிறேன், என்னுடைய சரீரத்தில் ஒரு பலன் இல்லை, இந்த தீங்கை நினைத்து நினைத்தே என்னுடைய உள்ளம் உடைந்து போய் காணப்படுகிறது, எனக்கு ஆறுதல் சொல்லுவதற்கு யாரும் இல்லை, நான் தனித்து விடப்பட்டவனாய் தனித்து விடப்பட்டவளாய் ஒரு ஓரத்தில் ஒதுங்கி உம்மையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்டபோது என் உள்ளம் ஆறுதலும் தேர்தலும் அடைந்து இனி சத்துருக்கள் என்னை நெருக்காதபடிக்கு என்னை பாதுகாக்கிற தேவன் என் நடுவில் இருக்கிறதுனால இனி நான் தீங்கை காண மாட்டேன், இனி என் வழியாய் துஷ்டன் கடந்து வரமாட்டான், அப்படி வருகிறவனை தேவன் சங்கரித்து விடுவார் என்று ஆண்டவரோடு நாம் விசுவாசத்தில் நெருக்கமாய் இருப்போமேயானால் அவர் நமக்கு பல பெரிய காரியங்களை செய்ய சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். இனி உன் வாழ்வில் நீ தீங்கை காணாதிருப்பாய் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து, இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவ ஜனங்களையும் பார்த்து அவர் வார்த்தையாய் விதைத்து கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தை பொய் சொல்லுவது இல்லை. அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் அவருடைய சுத்த கிருபை. அந்த கிருபைக்குள் நாம் நிற்பதினால எந்த சத்ருவும் எந்த தீங்கையும் நமக்கு விரோதமாய் கொண்டு வருவது இல்லை.
ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. இனி நீ தீங்கை காணாதிருப்பாய் என்று ஆண்டவர் எங்களோடு கூட பேசினீங்களே, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இனி நாங்கள் எந்த தீங்கையும் காணாதபடிக்கு எங்களுக்கு விரோதமாய் எழும்பி வரக்கூடிய ஆக்கினைகளை எல்லாம் தேவன் அகற்றி போடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு முன்பாக சத்துருக்கள் எழும்பி கொந்தளிக்கிறார்கள் ஆண்டவரே. அந்த சத்துருக்களை எல்லாம் எங்களை விட்டு விலக்கி போடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் எங்கள் நடுவில் வாசம் பண்ணும்போது நாங்கள் எந்த தீங்கையும் இனி பார்ப்பது இல்லை என்ற விசுவாசத்தோடு உம்மையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. இனி நாங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அநேக ஜனங்களிடத்திலிருந்து அவமான வார்த்தைகளை கேட்டு, நிந்தையான வார்த்தைகளை கேட்டு எங்கள் உள்ளம் உடைக்கப்பட்டு கண்ணீரோடு இருந்தோம். சத்ருவானவன் எங்கள் குடும்பத்தை ஆக்கிரமித்து வைத்து எங்களை துன்பத்தின் பாதையில் நடத்தி கொண்டிருந்த நாட்களை எல்லாம் தேவன் முடிவுக்கு கொண்டு வந்து இனி நீ தீங்கை காணாதிருப்பாய் என்று நல்லதொரு வாக்குத்தத்தத்தை எங்களுக்கு தந்து எங்கள் குடும்பத்தை தேற்றி ஆற்றி எங்களை வளர்த்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு உண்டான எல்லா தேவைகளையும் தேவன் சந்திக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்போ அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய தீங்குகளை எல்லாம் மாற்றி அவர்களுடைய குடும்பத்தில் வெளிச்சமாகிய சூரியன் அந்த குடும்பத்தில் தங்கி தாபரிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.